அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எழுபத்தி ஆறு. விழுப்புண்படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன்னாலை எடுத்து. விழுப்புண்படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன்னாலை எடுத்து. வீரன் கழிந்த தன் வாழ்நாட்களை கணக்கிட்டு விழுப்புண்படாத நாட்களையெல்லாம் வீணே கழிந்த நாட்கள் என எண்ணி வருந்துவான். வீரன் கழிந்த தன் வாழ்நாட்களை கணக்கிட்டு விழுப்புண்படாத நாட்களையெல்லாம் வீணே கழிந்த நாட்கள் என எண்ணி வருந்துவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.